Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். கால பைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் Astro Kavitha பேசுகிறேன். நாம் இப்பொழுது காலபுருஷ தத்துவத்திற்கு பன்னிரெண்டாம் வீடான மீனம், குருவின் வீடான மீனத்திற்கான பலாபலன்களை காணவிருக்கிறோம். இந்த மாதத்தில் குருவின் வீடான மீனத்தில் சூரியன், புதன் மற்றும் ராகு சேர்க்கை. பன்னிரெண்டாம் வீடாக கும்பத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை. இங்கே வருட கிரகமான குரு மற்றும் சனியின் பெயர்ச்சிகள் ஏற்கனவே நாம் கண்டவையே. அவை வருட கிரக பெயர்ச்சியின் போது காணொலியில் தெளிவாக காணப்பெற்றவை. இங்கே உங்களுடைய ராசிக்கான பலன்களை மாற்றக்கூடிய மாதாந்திர கிரகமான சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் ராகு கேது இருக்கும் இடத்தை வைத்து பலன்களை காணவிருக்கிறோம். லக்னத்திலேயோ அல்லது ராசி மீனமாக அமைய பெற்று உங்களின் ராசி லக்னத்திலேயே இப்பொழுது ஆறுக்கு அதிபதியான சூரியன் மற்றும் புதனானவர் நான்குக்கும் ஏழுக்கும் அதிபதியான புதனானவர் ராகுவோடு இங்கே லக்னத்திலே இல்லை ராசியிலே இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் எனில், நீங்கள் விட்டு போன மேற்படிப்பை தொடரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். விட்டு போன கல்யாணம், நின்று போன கல்யாணம் அல்லது தடைகள் இருந்த திருமண வாழ்க்கை, விவாகரத்துக்கு சென்று திருப்பி மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகள் போன்றவை இப்பொழுது நிச்சயமாக நடைபெறும். விவாகரத்தை தேடி சென்று பின்பு வேறு மணம் செய்ய பெண் தேடியவர்களாக இருந்தாலும் இப்பொழுது ஒரு திருமண வாழ்க்கைக்குள் மீண்டும் நுழையக்கூடிய வாய்ப்புகள் கிட்டும். இங்கே சுக்கிரனானவர் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் கும்பத்தில் இந்த சுக்கிரனானவர் மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதியாகி பன்னெண்டில் இரண்டு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு வரும்பொழுது இங்கே உங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் பர்மனன்ட் செட்டில்மெண்ட் போன்றவற்றை, வெளிநாட்டில் புதிதாக வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவற்றை நிச்சயமாக நீங்கள் பெறக்கூடும். உங்கள் இருக்கும் இடத்தை தவிர வேறு மாநிலத்தில் சென்று இடம் வாங்குவது, வேறு ஒரு நாட்டில் சென்று உங்களுக்கான ஒரு சொத்து வாங்குவது போன்றவைகளும் இங்கே நிகழக்கூடும். ஷேர் ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் ஈடுபடுபவர்கள் சற்று கவனமாக இன்வெஸ்ட் செய்தீர்களானால் மிகுந்த லாபத்தை இந்த மாதத்தில் நிச்சயமாக காணப்பெறுவீர்கள். நாம் இப்பொழுது கண்டது கோச்சார ரீதியான பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகத்திற்கான பலன்களை அறிந்து கொள்ள வேண்டுமெனில் கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் மூலியமாக உங்களுடைய ஜாதகத்தின் பலன் பரிகாரங்களை பெற்று செல்லலாம்.
கீழே உள்ள மெயில் ஐடிக்கு உங்களுடைய ஏதேனும் ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தின் ஒரே ஒரு சந்தேகத்திற்கான பதில் இலவசமாக வாய்ஸ் மெசேஜ் மூலியமாக அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் தெளிவாக உங்களுடைய கேள்வியோடு பிறந்த நேரம், பிறந்த இடம் மற்றும் பிறந்த வருடம் போன்றவற்றை அனுப்பி வைத்தீர்களானால் இதற்கான விடை வாய்ஸ் மெசேஜ் மூலம் அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.